ஹை காய்ஸ், இப்போ வந்துட்டு ஒன்றும் இல்லை, பிக் பாஸ் பற்றி தான் பேச போகிறேன். அது இன்னைக்கு நடந்த டாஸ்க்கை பற்றி. ஏன் அதை பற்றி பேசுறேன்னா, அதை பார்த்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். எப்படின்னா, அந்த ஒரு டைலாக் ஒன்று இருக்குல்ல, எல்லாம் ஓரளவுக்கு தான் ப்ரோ, இதுக்கு மேலே பொறுமையாக இருக்காது ப்ரோன்ற அளவுக்கு பண்ணி விட்டாங்க. ஏன்னா ஒரு டாஸ்க்குன்றது வந்துட்டு அவங்க விளையாடணும், நம்மளை என்டர்டெயின் பண்ணணும், நம்ம அதை ரசிக்கணும். அப்படி போனால் ஓகே. இது பார்க்குறவங்களே ரொம்ப என்னடா இப்படி இல்லாமடா டாஸ்க் பண்ணுவாங்க, எதுக்கு ஒரு ஒரு மனுஷத்தன்மையே இல்லாமல், அதுவும் இல்லாமல் அவங்க கொடுத்த டாஸ்க் வந்துட்டு டெவில் அண்டு ஏஞ்சல்ஸ்ன்னு கொடுத்தாங்க. பட் இந்த டெவில்ஸ் பண்ணது எல்லாமே கொஞ்சம் லிமிட்டை கிராஸ் பண்ணி போன மாதிரி இருந்துச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு அந்த மிளகாவை சாப்பிட சொன்னது, சால்ட் எடுத்து வாயில கொட்டினது, முட்டையை உடைச்சி வாயில ஊத்துறது, அண்ட் வந்துட்டு பேண்ட்டுக்கு அந்த கிழிச்சது, அந்த ஷூவை கிழிக்க ட்ரை பண்ணது, பொம்மையை போட்டு உடைச்சது, ஜெஃப்ரியை தோப்பு கொரணம் போட வச்சது. இந்த எது கொஞ்சம் ஓரளவுக்கு ஆப்டா இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, தீபக் அவர் பண்ணது. பேசியே ப்ரொவோக் பண்ணி பேசியே இது பண்ணி அவங்கள உடைக்கிறது ஓகே. ஒருத்தவங்கள எமோஷ்னலாக சைக்கலாஜிக்கலாக நீங்கள் டேமேஜ் பண்ணலாம், அது வந்து அவங்க ரெக்கவர் ஆகிடலாம். பட் ஆனால் நீங்கள் ஃபிசிக்கலாக ஒரு விஷயத்த பண்ணும்போது அது இப்போ விஷயம் என்னடா, டாஸ்க் என்னடான்னா, ஏஞ்சல்ஸாக இருக்கிறவங்கள வந்துட்டு நீங்கள் அவங்க தன்மையிலேருந்து வெளியே வர வைக்கணும் தான் டாஸ்க்கு. அதாவது டெவில்ஸாக இருந்து நீங்கள் வர வைக்கணும் தான் டாஸ்க்கு. நீங்கள் அவங்க சைக்கலாஜிக்கலாக பண்ணால் தானே கரெக்டாக இருக்கும். அவங்க மைண்டில் நீங்கள் போய் விளாடணும்ல. ஃபிசிக்கலாக ஒருத்தனை பண்ணால் ட்ரிகர் ஆக தான் செய்வான், உடைய தான் செய்வான். அப்படி உடையும் போது நான் உடச்சிட்டோன்னு சொல்கிறது விஷயம் கிடையாது. அது வந்துட்டு ஒரு கேமே கிடையாது. அதுதான் இன்னைக்கு நடந்துச்சு. நிறைய இடத்துல வந்துட்டு ஒரு ஒவ்வொரு அது அன்ஃபேரே ஒரு மாதிரி எல்லாமே அன்ஃபேராகவே இருக்குது, ஒத்துக்கவே முடியல. எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரே டாஸ்க்கு அதில் யாரால் ஏஞ்சலாக பண்ணாங்களோ அவங்களுக்கு ஒட்டுமொத்த அனுதாபம் ஒட்டுமே போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். மேபி அன்ஷிதா அவங்களுடைய கேரக்டர் இன்னைக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, அவங்க அவங்களுக்காக அழலை கத்தலைன்றதை தாண்டி மற்றவங்களுக்காக அவங்க போய் நின்னது. பட் இது டாஸ்கில் சேராது. பட் அது அவங்களுடைய ஹியூமனிட்டி ரொம்ப நல்லா சொல்லியிருந்துச்சு. அண்டு ஜெஃப்ரி எழுதப்போ ஜாக்லினா சௌந்தர்யா போய் அவங்க போய் எழுதுது, ரஞ்சித் அண்ணா கூட போய் நின்னது. அண்டு நிறைய இடத்துல வந்துட்டு இவங்களுக்குள்ள நடந்த கிளாஷ் எல்லாம் பார்க்கும்போது, ஏய் என்ன தாண்டா பண்றீங்க, உங்களுக்கு விளையாடுறதுக்கு நீங்க எங்களை என்டர்டைன் பண்ணுவீங்கன்னு பார்த்தா எங்களை ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ராமாக்குள்ள கொண்டு போற மாதிரி ஃபீல் ஆச்சு. ரொம்ப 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 பார்க்கறதுக்கே பிடிக்கல. ஒரு விஷயம் பார்க்கும்போது ஏதோ நம்மளுக்கு அதை என்ஜாய் பண்ணணும், நம்ம அதை ரசிக்கணும், இது பண்ற மாதிரி இருந்தா ஓகே. அதை பார்க்கும்போதே ஒரு ஒரு நமக்குள்ள ஒரு படபடப்பா இருக்கு. ஐயோ என்னடா நடக்குது, என்னடா பண்ண போறானுங்க, இவனடா எப்படி விளாடுறான், என்னடா இப்படி பண்றான், எங்கடா போய் முடிய போதுன்ற அளவுக்கு ஆயிருந்துச்சு. அதுலயும் நீங்க இந்த டெவில் டாஸ்க் வந்துட்டு நல்லா பண்ணது யாருன்னு சொன்னீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு தீபக் ப்ரோ நான் சொல்லுவேன், அண்டு அருண் சொல்லுவேன். அருண் அருண் அவரும் நல்லா பண்ணாங்க. ஏன்னா அவங்க ஜஸ்ட் ப்ரொவோக் தான் பண்ணாங்க, மற்றவங்க வெறுப்பேற்றி பார்த்தாங்க.
மற்றபடி இந்த சார்ச்சனா பண்ணதாக இருக்கட்டும், மஞ்சரி பண்ணதாக இருக்கட்டும், அண்ட் தர்ஷிகா பண்ணதாக இருக்கட்டும், எப்படின்னா அவங்க ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க. என்ன மறந்துட்டாங்கன்னா, நம்ம டாஸ்க் பண்ணி முடிச்சுட்டு நம்ம திரும்ப அவங்கள போய் நம்ம ஹவுஸ்மேட்டாக நம்ம மீட் பண்ணி தான் ஆகணுன்றதே மறந்துட்டாங்க. டாஸ்க் பண்ணி முடிச்சு வெளியே அனுப்புற மாதிரி இருக்கிற ஒட்டு மொத்தத்தையுமே நாங்கள் காட்டுவோம், ஈவு இறக்கமே காட்டாம பண்ணுவோம்னு சொல்லிட்டு இப்போ டாஸ்க் நாளைக்கு முடிஞ்சிடும், நாளைக்கு நாளைக்கு முடிஞ்சிடும். முடிச்சதுக்கு அப்புறமா திரும்ப அவங்க கிட்ட நார்மலாக பேச முடியுமா? இது நாங்கள் டாஸ்க்குக்காக தான் பண்ணோம் அப்படின்னு சொன்னாலுமே இவங்க கொடுத்த அந்த ஒரு மென்டல் ப்ரெஷர் ஒன்று இருக்குல்ல. இப்போ அன்ஷிதா அன்ஷிதா பிரேக் டவுன் ஆனது, அப்புறமா வந்துட்டு ஜெஃப்ரி பிரேக் டவுன் ஆனது, பவித்ரா பிரேக் டவுன், பார்க்குற நம்மளாலேயே அதை இது டாஸ்க்கு தான் நம்மளுக்கு தெரியும், தெரிஞ்சுமே நம்மளால அதை இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்ற ஒரு ஒரு ப்ரெஷர் வரும்போது நாளைக்கு இதை அவங்க திரும்ப அவங்க அதை அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்ற ஒரு ஒரு பதட்டம் ஒன்று இருக்கு. சேம் டைம் நாளைக்கு ஒரு வேளை கேரக்டர் ஸ்வாப் ஆயிடுச்சுன்னு சொன்னா, டெவில்ஸ் எல்லாம் ஏஞ்சலா பண்ண, ஏஞ்சல்லாம் டெவில்ஸாக பண்ணுங்கன்னு சொல்லும்போது அங்கே என்னென்ன நடக்க போகுதுன்றது அதுவுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குது. பட் இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த ஒரு கேமை மட்டும் பிக் பாஸ் கேன்சல் பண்ணி டாஸ்க்கை கேன்சல் பண்ணி இதனால யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா கொஞ்சம் நார்மலாக இருக்கு. ஏன்னா காலையிலேருந்து பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு எல்லாருக்குமே. ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரோமோ போட்டாங்க, டக்குன்னு ஒரு ப்ரோமோ போட்டாங்க, அடுத்து ஒரு ப்ரோமோ போட்டாங்க, அடுத்து ஒரு ப்ரோமோ போட்டாங்க. ஈவினிங் பார்த்தா இது வரைக்கும் என்றைக்குமே பண்ணாத மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க. ரெண்டரை நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போடுறாங்க, போட்டு எல்லா ப்ரோமோவுமே இருக்குது. என்னடான்னா ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும். ஏன்னா பாசிட்டிவாக காட்டி ஒரு ஃபீல் குட்டாக காட்டி வந்து பண்ண முடியலன்னு போது இருக்கிற ஒட்டுமொத்த நெகட்டிவ் வைபையுமே இறக்கி விட்ட மாதிரி இருந்துச்சு. பார்க்கும்போது பிக் பாஸ்குள்ள என்னடா இப்படி இந்த அளவுக்குலாம் பண்றாங்க. ஏன்னா லாஸ்ட் சீசன்ல புள்ளி கேங் பண்ணப்போ கூட ஓரளவு தான் இருந்தது தவிர இது ரொம்ப ஒரு புள்ளியா பண்ணிட்டா ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப்பு டாஸ்க்ன்ற பேர்ல இவங்க பண்ணும்போது டாஸ்க்கு நீங்க என்ன வேணா பண்ணுவாங்களா, டாஸ்க்கு இது எங்க இஷ்டம் வேணா போவாங்களா, அப்போ இவங்க யாரு தான், அப்போ டாஸ்க்குன்னு சொல்லி நீ இதை பண்ணுன்னு சொல்லிட்டா பண்ணிடணுமா? இப்போ கேள்வி அதுதான். இப்போ டாஸ்க்கு நீ அவனை கத்தியால குத்துனா குத்திடணுமா? கிடையாது இல்லை. நம்மளுக்குன்னு ஒரு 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 லிமிடேஷன்ஸ் இருக்கு மற்றவங்க கிட்ட. அந்த லிமிடேஷன்ஸ் இவங்க எல்லாருமே தவற விட்டுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல ஃபீல் ஆச்சு. மேபி தெரியல, நாளைக்கு நாலு நாளைக்கு வர எபிசோட்ஸ்ல கேரக்டர் ஸ்வாப் ஆகும்போது நம்மளுக்கு சப்போர்ட் யார் பக்கம் திரும்ப திரும்பாது, அதுவுமே நமக்கு சொல்ல முடியாதுல்ல. அண்ட் வந்துட்டு மோர் ஓவர் இதில் யார் ரொம்ப இரிட்டேட் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாட்சனா பண்ணுறது இரிட்டேட், பயங்கரமாக இரிட்டேட். ஏன்னா ஒருத்தருடைய ஒரு சத்யா வந்துட்டு பொறுமையாக சொல்லிட்டு போனாலுமே அது ஆயிரம் அர்த்தம் இருக்கு. எல்லாருமே காசு சும்மான்னு தெரியல, அதை எடுத்து கிழிச்சு போடும்போது போயிட்டு நான் எங்களுக்கு காசுக்காக தான் பண்ணேன் சாரின்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சா? எல்லா இடத்துலையுமே போயிட்டு தப்பு பண்ணிட்டு சாரி கேட்டால் முடிஞ்சிருக்குமா எல்லாத்துலையுமே? அதே போல் ஒரு சில இடத்துல முத்துக்குமரன் பேசும்போதுமே லைட்டாக காண்டா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு அவர் என்ன சொல்ல வந்தாருன்னே தெரியல, இல்லை அருணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு நினைக்காதீங்க. பட் வந்துட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு இது டீம்னு சொன்னாங்க, அப்புறமா இண்டிவிஜுவல் ப்ளே பண்ணணும்னு சொன்னாரு. டீமாக முடிவெடுத்து தான் பண்ணணும்னு சொல்றாரு. இண்டிவிஜுவலாக கேட்கும்போது அவங்களுடைய முடிவை மதிக்கல. அருண் சொன்னது போலவே கூட நீங்கள் பிக் பாஸ் ரூல்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர் தூக்கி இதில் போகணுன்றது தான். அதுலேயுமே ஏற்பட்ட இது. அப்புறமா வந்துட்டு சௌ இரிட்டேட் பண்ணது சௌந்தர்யா.
ஜாக்லினுக்கும் தஷியாவுக்கும் ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கும்போது தேர்ட் பர்சன் எதையுமே இன்வால்வ் ஆகக்கூடாது. அது பிக் பாஸ்ன்னு கிடையாது, எல்லா இடத்துலையுமே இது பொதுவாக பொருந்துற விஷயம். ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா மூணாவது ஒரு ஆள் வந்துட்டு இன்னொரு ஆள் வக்காலத்து வாங்கிட்டு போகக்கூடாதுன்றது. அண்டு இதில் பிடிச்ச கேரக்டர்ஸ் யார் யார் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஜெஃப்ரி, ஜாக்லின் அண்டு சௌந்தர்யா, ரஞ்சித் அவர் வந்து, ஏன்னா ஜெஃப்ரி எழுதுறப்போ உங்க கூட இருந்தது. ஆக்சுவல் ஜெஃப்ரி எழுதும்போது நானே அழுதுட்டேன் அது கொஞ்சம். அடுத்து பவித்ரா, அவங்களுடைய கேம் நல்லா இருந்துச்சு, ட்ரை பண்ணுறாங்க, அது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறீங்களோ போங்க, ட்ரை பண்ணுறாங்க. அது அன்ஷிதா, ஆனந்தி, ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்ம சாட்சனா வந்து முட்டையை வாயில உடச்சி கீழே துப்புனது எடுத்தது வாயில வைக்கும்போது கூட எங்கள் ஆனந்தி எங்கே நின்னது. பட் அன்ஷிதா வந்து இல்லை அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணது. இப்போ பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் வெளியே பார்க்கும்போது எப்படி ஆயிடுதுன்னு சொன்னால், அவங்க டாஸ்காக பண்ணாலுமே பாஸ் பண்ணுறதுனால ஒரு நெகட்டிவ் ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு கிரியேட் ஆயிடுச்சு. அவங்க பார்க்கும்போது அவங்களை ஒரிஜினல் டெவிலாவே பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ நாளைக்கே ஸ்வாப் பண்ணிட்டாங்கன்னா இந்த டெவிலாக பண்ணவங்க உஷாராயிடுவாங்க. எப்படி இருந்தாலும் இவங்க எவ்வளோ ப்ரொவோக் பண்ணாலும் இந்த ஹார்ட் அப்படிங்கிறது அந்த ப்ரொவோக் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க மைண்ட் செட் வந்துடும். இப்போ ஆல்ரெடி ஏஞ்சலாக இருக்கவங்க நம்மளுக்கு மற்றவங்க பண்ணதை நம்ம மற்றவங்க பண்ண நினைச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த கேம் எதுக்கு வச்சாங்க, ஏன் வச்சாங்க? பிக் பாஸ் வந்துட்டு உங்களுக்கு அதை ஹைப் கிரியேட் பண்ணணும்னா வேற டேஸ் கிரியேட் பண்ணிருக்கலாம், ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் நீங்கள் கொடுத்துருக்கலாம். வீட்டுக்குள்ளேயே கலகத்தை வச்சு ரெண்டா பிரித்து நாலாக உடச்சி அது எட்டா வகுத்து இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் நீங்கள் கிரியேட் பண்ணிருக்க வேண்டாம். அண்ட் பொறுத்திருந்து பார்ப்போம். நான் கூட ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன் பிக் பாஸ் பற்றி வீடியோ போடக்கூடாது, ஏன்னா அதுக்கு நிறைய சேனல்ஸ் இருக்கு அங்கே போடுவான்னு சொல்லிட்டு. பட் என்னன்னு தெரியல, இன்னைக்கு ரொம்ப எரிமலை எப்படி பொறுக்கும்ன்ற மாதிரி என்னையே அறியாம எடுத்துட்டேன். சரி ஓகே இன்னைக்கு எடுத்த போட்டுருவோம் அப்படின்னு சொல்லு. ஸோ இதுக்கப்புறமா டெய்லியும் பிக் பாஸ் பற்றி ஏதாவது ஒரு வீடியோ நம்ம போடுவோம். டெய்லியும் தான் வீக்லி ஒன்ஸ் நம்ம அதை பற்றி பேசுவோம். அண்ட் இன்னைக்கு நடந்த டாஸ்க் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு அன்ஃபேர், இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்க வேணாம், இந்த டாஸ்க்கை ஹெல்த்தியாக கொண்டு போயிருக்கலாம், இவ்வளோ டாக்ஸிக்காக கொண்டு போயிருக்க வேணாம். ஏன்னா அதை கொடுக்கும்போதே அன்பு, பாசம், இரக்கம், கருணை இது எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனால் எவ்வளோ டாஸ்க்காக இருந்தாலுமே இது நான் பண்ண மாட்டேன், எனக்கு இது வரலை, எனக்கு வரலன்னு சொல்லி வெளியே நின்ன சௌந்தர்யா, ஜாக்லி கொஞ்சம் அக்செப்டபுளாக இருந்துச்சு. ஓகே பரவாயில்ல, ஏன்னா இவங்க மேலே ஒரு பின்பம் இருந்தாலும் இவங்களால இன்னொருத்தவங்களை காயப்படுத்த முடியல அப்படின்றது ஒன்று. அண்டு அருண் அண்ட் தீபக், முத்துக்குமரன் இவங்கெல்லாம் பார்க்கும்போது ஓகே இவங்க வந்துட்டு அப்படி பண்ண நினைச்சாலுமே பேசி அவங்கள ட்ரிகர் பண்ணி ப்ரொவோக் பண்ணி அப்படிதான் பண்ணாங்களே தவிர அவங்கள இன்சல்ட்டோ அசிங்கப்படுத்துறதோ அவங்களை ஃபிசிக்கலாக எதுவுமே பண்ணல. பட் ஆனால் இதை மஞ்சரி அவங்க பண்ணது வந்துட்டு it's not fair. உப்பு எடுத்து வாயில போட்டதாக இருக்கட்டும், முட்டையை உடச்சி வாயில ஊற்றுனதாக இருக்கட்டும், இலையை தூக்கி போட்டதாக இருக்கட்டும், அங்கே வந்துட்டு ராணுவம் பண்ணது, இது மூஞ்சில தொடங்கன்னு சொன்னது, பச்சை மிளகா சாட்சி அவங்க கொடுத்தது, தண்ணி குடிக்கும்போது அதை ஸ்டாப் பண்ணது, நூற்றி முப்பத்தெட்டு தோப்பு வரணும் போட வச்சது, அது சுற்றி சுற்றி ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி நெகட்டிவாக ஒரு நெகட்டிவ் ஆறா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது எல்லா இடத்துலையுமே.
ஸோ பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்க போகுது. நாளைக்கு ஒரு வேளை கேரக்டர் ஸ்வாப் பண்ணாங்கன்னா ஏஞ்சலாக இருந்தவங்க ஏஞ்சலாவே டெவிலாமான ஏஞ்சலாக இருக்காங்களா, இல்லை இவங்க பண்ணதுக்கெல்லாம் சேர்த்துட்டு வீட்டு அடிக்க போகிறாங்களான்றதை நாளைக்கு பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், பை பாய்.